ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சியுடைய பொது தமிழுக்கான டெஸ்ட் நம்பர் ரெண்டு. ரெண்டாவது டெஸ்ட்டுக்குள்ளே நம்ம போகிறோம். நேற்றைய வீடியோவில் முதல் டெஸ்ட்டை நம்ம அட்டன் பண்ணோம். நேற்றைய வீடியோவில் இருபத்தைந்து கேள்வி இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைய வீடியோவிலையும் இருபத்தைந்து கேள்வி இருக்குது. இதையும் நீங்கள் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். மவ்வல் போன்ற, இங்கே என்ன வரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி அவுட் ஆஃப் சிலபஸா, என்னப்பா பண்ணுறதுன்னு கேட்குறது புரியுது. என்ன பண்ணுறது, டிஎன்பிஎஸ்சி அப்படி தானே கேட்குறாங்க. மவ்வல் போன்ற பல் என்பது சரி, மவ்வல் போன்ற பல் என்பது மிகச்சரி. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. எருது, இந்த சொல்லுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி அறிக. எருது, இதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி கேட்குறாங்க. என்ன வரும் கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை சே என்பது கரெக்டு. சே அப்படின்னா எருது. அடுத்து மூன்றாவது கேள்வி, அவர்கள் அல்ல. இதில் வந்து பிழை இருக்குது, ஒருமை பன்மை பிழை இருக்குது. இதை கரெக்டாக திருத்தணும். திருத்துங்க பார்க்கலாம். அவர்கள் அல்ல, இதை திருத்தி சரியானதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? அவர்கள் அல்லர் என்பது தான் கரெக்டு. அவர்கள் அல்லர் என்பது தான் கரெக்டு. அடுத்தது நாலாவது கேள்வி, மழை காணா பயிர் போல, இந்த ஊமையின் பொருள் அறிக. மழை காணா பயிர் போல, இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதனுடைய பொருள் என்ன? விடையை பார்க்கலாமா? விடை வாடுதல் என்பது கரெக்டு. மழை காணா பயிர் போலன்னா வாடுதல், இதுதான் கரெக்டு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, திண்ணனூர் மருவுச்சொல் அறிக. திண்ணனூர் எதற்கான மருவுச்சொல்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். திண்ணனூர், விடையை பார்க்கலாங்களா? விடை திருநின்றவூர் என்பது கரெக்டு. திருநின்றவூர், இதை திண்ணனூர்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி, கலைச்சொல் அறிக. அஃபிடவிட், இதுக்கான கலைச்சொல் கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடையை பார்க்கலாமா? இதுக்கான விடை ஆணையுறுதி ஆவணம். ஆணையுறுதி ஆவணம். அடுத்து ஏழாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு சொல்லணும். கூற்று, புனையா ஓவியம் போல நிற்றலும். இதில் ஒருவு மோனை வந்துள்ளது. காரணம், ஓரடியில் முதல் சீரிலும் மூன்றாவது சீரிலும் வரும் முதல் எழுத்து ஒன்றி வருவது ஒருவு மோனை எனப்படும். இங்கே எது கரெக்டுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கூற்று சரியா, காரணம் சரியா, இரண்டும் சரியா, இரண்டும் தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் தவறு, காரணமும் தவறு. அதாவது ஓரடியில் முதல் சீரிலும் மூன்றாவது சீரிலும் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது பொழிப்பு மோனை எனப்படும். ஒருவு மோனை கிடையாது, அது வந்து பொழிப்பு மோனை. போலிப்பு, சரிங்களா? பொழிப்பு மோனை. முதல் சீருடைய முதல் எழுத்து, மூன்றாவது சீருடைய முதல் எழுத்து. இங்கே பாருங்கள், இந்த பூ போ ரெண்டும் ஒன்றி வந்தால் அது பொழிப்பு மோனை, ஒருவு மோனை கிடையாது. ஸோ இங்கே கூற்றும் தவறு, காரணமும் தவறு. அடுத்து எட்டாவது கேள்வி, ஆடு எதிர்ச்சொல் அறிக. ஆடு எதிர்ச்சொல் அறிக. கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை மகடு என்பது கரெக்டு. ஆடு எதிர்ச்சொல் மகடு. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஒளி வேறுபாடு அறிக. இருப்பு, இந்த இருப்பு, இதுக்கான சரியான பொருளை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? இந்த இருப்பு அப்படின்னா உலோகம், இந்த இருப்பு அப்படின்னா புதர். இங்கே ரெண்டாவது தான் ஆன்சர். அடுத்து பத்தாவது கேள்வி, ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார், வாக்கிய வகையை அறிக. ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார், இது எந்த டைப்பான வாக்கியம்? விடையை பார்க்கலாங்களா? விடை செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம். அடுத்து பதினொன்றாவது கேள்வி, எந்த திசை செல்லினும் அந்த திசை சோரே என பாடியவர் யார்? இது வந்து புறநானூரில் இருக்கிற ஒரு பாட்டு வரி. எந்த திசை செல்லினும் அந்த திசை சோரே என்று பாடியவர் யார்?
விடையை பார்க்கலாங்களா? விடை இப்படி பாடியவர் ஔவையார். ஔவையார். அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, நம்பருக்கு கூட்டல் அங்கு, இதை சேர்த்து எழுதுக. இங்கே பிரித்து எழுதுகன்னு போட்டாங்களா? சேர்த்து எழுதுக. சேர்த்து எழுதுங்க பார்க்கலாம். நம்பருக்கு கூட்டல் அங்கு. விடையை பார்க்கலாங்களா? விடை நம்பர் கங்கு. இக்கு இது வரும், நம்பர் கங்குங்கிறது கரெக்டு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, ஜிப் இதுக்கான கலைச்சொல் தருக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் அனிமேஷன் மாதிரி இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? விடை குருமி என்பது கரெக்டு. குருமி இதுதான் கரெக்டு. அடுத்து பதினாலாவது கேள்வி, எவ்வரின் ஈயாம் என்ற விதிப்படி புணர்ந்த சொல் எது? எவ்வரின் எவ்வரின் ஈயாம் என்ற விதிப்படி புணர்ந்த சொல் எது? என்ன Kumar இப்படியெல்லாம் கொஷின் எடுத்து வச்சுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, கஷ்டமாக கேட்டால் தான் டிஎன்பிஎஸ்சியும் கஷ்டமாக கேட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி எடுத்த மாதிரி இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான விடை நாடி யாது என்பது கரெக்டு. நாடு கூட்டல் யாது நாடி யாது. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, சரியான தொடரை கண்டறிக. ஒரு ஓர் அடிப்படையில் கேட்டிருக்காங்க. இதில் எது சரியான தொடரோ அதை கண்டுபிடிக்கணும். நீங்கள் நிறைய பயிற்சி எடுத்திருப்பீங்க, ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான் என்பது கரெக்டு. அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உயிரெழுத்து தான். ஸோ ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான் என்பது தான் கரெக்டு. அடுத்து பதினாறாவது கேள்வி, கந்துகம் பொருள் தருக. கந்துகம் இதுக்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கந்துகம்னா என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை பந்து என்பது கரெக்டு. கந்துகம்னா பந்து. அடுத்து பதினேழாவது கேள்வி, தவறான கூற்றை கண்டறிக. சிலப்பதிகாரத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் சகோதரர். இளங்கோவடிகளின் காலம் கிமு இரண்டாம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய பழைய உரையாசிரியர்கள் ரெண்டு பேர். அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடியாருக்கு நல்லார், பெருந்தேவனார் இருவரும் எழுதியுள்ளனர். இதில் எது தவறு?
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை இரண்டும் நான்கும் தவறு. இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, கிமு கிடையாது, கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அதே மாதிரி சிலப்பதிகாரத்துக்கு அந்த காலத்தில் உரை எழுதினவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் அடியாருக்கு நல்லார் விளக்க உரை எழுதியிருப்பார். இன்னொருத்தர் பெருந்தேவனார் கிடையாது, அரும்பத உரைக்காரர், அரும்பதங்களுக்கு மட்டும் உரை எழுதியிருப்பார். ஸோ இங்கே இரண்டு மற்றும் நான்கு தவறு. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, உயிர் மீட்சி என்ற இலக்கிய கட்டுரையை எழுதியவர் யார்? உயிர் மீட்சி என்ற இலக்கிய கட்டுரையை எழுதியவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை உவே சாமிநாதர். உவே சாமிநாதர் தான் எழுதியிருக்காரு. பொறுத்துக. பழங்கால சொற்கள் முதலில் இடம்பெற்ற நூல். இது எங்கே இருக்குன்னா ஆறாம் வகுப்பில் இருக்குங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை உழவர் நற்றிணை, வெள்ளம் பதிற்று பத்து, கோடை அகநானூறு, பார் பெரும்பாணாற்றுப்படை. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா டி தான் ஆன்சர். அடுத்தது இருபதாவது கேள்வி, செவ்வாய் இலக்கண குறிப்பு அறிக. செவ்வாய் இதுக்கான இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அன்மொழித்தொகை. பண்பு தொகைன்னு போட்டுறக்கூடாது, சரிங்களா? பண்பு தொகையெல்லாம் வராது, அன்மொழித்தொகை என்பது கரெக்டு. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, சரியான விடையை கண்டறிக. கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஆப்ஷனை வந்து மாற்றி டைப் பண்ணிட்டேன். இனி திரும்ப டைப் பண்ணுறதுக்குன்னு டைம் இல்லை. ஸோ எது சரின்னு நீங்கள் சொன்னால் போதும். தொடை எட்டு வகைப்படும். கூற்று இரண்டு, செந்தொடையில் அடிகள் தோறும் முன்னர் சொன்ன எதுவும் வராது. இந்த ரெண்டில் எது சரி? விடையை பார்க்கலாங்களா? விடை இரண்டுமே சரிதான். தொடை எட்டு வகைப்படும். செந்தொடையில் அடிகள் தோறும் முன்னர் சொன்ன எதுவுமே வராது. இரண்டுமே சரிதான். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? திருக்குறளில் இருக்கிற அந்த அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று பொருந்தாதது.
அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? ஒளிபியல் என்பது வராது. பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறத்து பாலில் வரும். ஒளிபியல் என்பது பொருட்பாலில் வரும். ஸோ இது வந்து தவறு, பொருந்தாதது. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது புறப்பொருள் பற்றிய நூல்? கீழக்கிற நாலு நூலில் எது புறப்பொருள் பற்றிய நூல்? விடையை பார்க்கலாங்களா? விடை களவழி நாற்பது என்பது புறப்பொருள் பற்றிய நூல். மற்ற நூல்கள் அகம் சார்ந்த நூல்கள். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, குன்றின் மேலிட்ட விளக்கு போல இந்த ஊமையின் பொருள் அறிக. குன்றின் மேலிட்ட விளக்கு போல இந்த ஊமையின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பரவுதல் என்பது கரெக்டு. குன்றின் மேலிட்ட விளக்கு போலன்னா எல்லா திசையிலும் பரவுதல். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஸ்கோரையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி டெய்லியும் டெஸ்ட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. டெய்லியுமே அட்டன் பண்ணுங்கள். அதாவது நிறைய புது புது விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இருபத்தி ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். எழுவாய் வேற்றுமை என அழைக்கப்படுவது. அப்படியே கண்டுபிடிச்சிருப்பீங்க. முதல் வேற்றுமை, இதைத்தான் எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் இருபத்தைந்து கேள்வியை பார்த்துட்டோம். இந்த இருபத்தைந்து கேள்வியில் உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நாளைய வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நாளைக்கும் இருபத்தைந்து கேள்வி இருக்குது, நல்லா படிச்சுட்டு வாங்க. நாளைய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.